வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நெல்லையிலிருந்து மாதந்தோறும் வெளிவருகின்ற அருளமுதம் என்ற மாத பத்திரிகை, அதிலிருந்து முக்கியமான ஆசிரியர் பக்கம் என்ற பகுதியை வாசிக்கிருக்கின்றோம். அந்த பகுதியில் பேராசிரியர் ஆறுமுகம் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் தன்னோட கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சுவாமிஜியோட பயிற்சியில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். பல சேவைகளை இன்று வரையும் ஐயா தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தோட சிறப்பை அன்பர்கள் படித்து பயன்பெற்றதால் ஆசிரியர் பக்கம் என்ற அந்த பகுதியை மட்டும் எடுத்து ஒரு முழு புத்தகமாகவே வெளியிட்டிருக்கிறார்கள் நெல்லை அறிவுத்திருக்கோயில் அறக்கட்டளையில். அதனால் நாம் நாள்தோறும் அந்த புத்தகத்திலிருந்து ஆசிரியர் பக்கத்தை படித்து தெளிவு பெற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இன்றைக்கு வாசிக்கிருக்கின்றோம். முதல்ல பயிற்சி தரும் வளர்ச்சி என்ற தலைப்பில் ஐயா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் ஒரு மனவளக்கலைஞன் என்று நாம் ஒவ்வொருவரும் பெருமிதம் கொள்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் நமது பயிற்சிகள் மற்றும் தத்துவங்களின் உயர்தன்மையே. ஆனால் அந்த பெருமை நமது பயிற்சிகளில் நமக்குள்ள தீவிரமான ஈடுபாட்டையும் நாம் வாழும் முறையையும் பொறுத்தே இருக்கும். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஒரு நூறு முறையாவது இந்த குறளை நம்ம படிச்சிருப்போம். ஆனாலும் கற்ற வழியில் முழுமையாக நிற்க முடியுதா அப்படின்னு கேட்டால் சிலரை பார்க்கலாம், எனக்கு தவம் இயற்ற பயிற்சி செய்ய நேரமே கிடைக்கல, தொழில் குடும்பம் என்று நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஓரளவு உண்மை கூட இருக்கலாம். ஆனால் நமது பயிற்சிகளில் நன்மைகளை முழுமையாக உணர்ந்தவங்க இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை கண்டிப்பாக பயிற்சி செய்ய ஒதுக்கி விடுவாங்க. வாழ்க்கை தேவைகளுக்காக ஓடுகிற ஓட்டத்தில் ஊதியம் தராத உடற்பயிற்சி என்று நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்று மகர்ஷி அவர்கள் கூறுவார்கள். முந்தைய தினம் உபயோகித்த செல்போனை அன்றைய உபயோகத்திற்கு சார்ஜ் பண்ணவில்லை எனில் என்னாகிறது? பேட்டரி டவுன் ஆகி விடுகின்றது அல்லவா? அதுபோல உடலையும் மனதையும் தவம் மற்றும் பயிற்சிகள் மூலம் சார்ஜ் செய்து அன்றைய தினம் முழுவதும் முழுமையான ஆற்றலுடன் சோர்வில்லாமல் வலம் வரலாம்.
நாம் செய்து கொள்ளும் ஆன்மீக சாதனைகள் நமது தொழிலுக்கும் குடும்ப வாழ்விற்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே தவிர நிச்சயம் இடைஞ்சலோ குறுக்கீடோ அல்ல. பயிற்சிகள் தொடர்ச்சியாக இல்லாததற்கு நம்முடைய ஈடுபாடின்மையும் சோம்பலுமே முக்கிய காரணங்களாக இருக்கும். இன்றைய தினம் பயிற்சி செய்ய நமக்கு விருப்பமில்லை எனில் மனம் அதற்கொரு காரணத்தை தானாகவே தேடிக்கொள்ளும். ஒவ்வொரு நிமிடமும் நமது எண்ணத்தை உற்று கவனித்தால் எவ்வளவு தேவையற்ற எண்ணங்கள் தோன்றுகின்றன என்று தெரியும் என்பார் பாண்டிச்சேரி அன்னை மீரா அவர்கள். அதுபோல ஒவ்வொரு மணி நேரமும் நமது செயல்களை கண்காணித்தால் எவ்வளவு தேவையற்ற செயல்களில் நாளை கழிக்கிறோம் என்பது தெரியும். மேலும் எதை செய்தாலும் அதை முழுமையான ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். மனம் முழுமையாக ஈடுபட்டு செய்யும் எந்த காரியத்திலும் பலன் அதிகமாகவே இருக்கும். தவத்திலாகட்டும் உடற்பயிற்சியிலாகட்டும் மனம் வைத்து செய்து பழகினீர்கள் என்றால் அன்றைய தினம் முழுவதும் இனிமையாக இருப்பது மட்டுமல்லாமல் அந்த வைப்ரேஷனிலிருந்து உங்களை யாரும் வெளியே இழுத்து விட முடியாது. தினமும் விடாமல் பயிற்சியை தொடரவும் அந்த ஈடுபாடு வழிவகுக்கும். தவத்தில் மனத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு விட்டோமென்றால் அன்றைய தினம் வீட்டை விட்டு கிளம்பும்போது பழைய மனக்குப்பைகள் நீங்கி புத்தம் புதிய மனத்தோடு நாம் கிளம்புவோம். அந்த அகத்தின் அழகு முகத்தில் கண்டிப்பாக தெரியும். பொதுவாக தீய பழக்கங்கள் நமக்கு வந்துவிட்டால் அது அட்டை மாதிரி ஒட்டிக்கொள்ளும் என்று சொல்வாங்க. ஆனால் நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் திரும்ப திரும்ப செய்யும்போது அது செல்களில் பதிவாகி பழக்கமாகிவிட்டால் அதிலிருந்து எளிதாக வெளியே வர முடியாது. நமது மனம் ஒன்றை நினைத்தாலும் செயல் மாற்றி செய்வதன் காரணம் இதுதான். பயிற்சிகளும் திரும்ப திரும்ப செய்யும்போது செல்களில் பதிவாகி தொடர் முயற்சிக்கு வழிகாட்டிவிடும். மனிதன் அறிவில் வளர்ச்சி பெற வேண்டும். தனது உடலையும் நன்கு பாதுகாத்து பிறருக்கு பாரமாக இல்லாமல் உதவி செய்து தானும் நிறைவோடு மகிழ்ச்சியோடும் வாழ நாம் செய்யும் சாதனைகள் பயன் தரும் என்பார்கள் அருள் தந்தை அவர்கள். அதனால் இந்த உயர்ந்த வாழ்க்கைக்கு நாம் பயிற்சி நிச்சயம் செய்யணும். அத்தகைய வாழ்க்கை வாழும்போது நானும் ஒரு மனவளக்கலைஞன் என்று பெருமிதம் கொள்ளலாம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். நன்றி. வாழ்க வளமுடன்.